அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க விமானத்தில் அதிகமா பயணம் செய்யற ஆளா? இப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பா நீங்க விழிப்பு இருந்துங்க. உங்களுக்கு பயன்படலைனாலும் உங்க நண்பர்கள் யாராவது வெளிநாட்டுல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஜூலை 24ஆம் தேதி கேரளா கோழிக்கோட்ல இருந்து ஒரு டிராவல்ஸ் மூலம் உம்ரா செய்யறதுக்கு வந்த ஒரு குழுவினரை சேர்ந்து ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களை மட்டும் தன் மனைவி அவரு பிள்ளைகளோட சேர்ந்து சவுதி அரேபியா ஜித்தாவில வந்து கைது செஞ்சிருக்காங்க. அப்படி அவங்க என்னதான் தவறு செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அவங்க அளவுக்கு அதிகமான போதைப் பொருளை வைத்திருந்தா சொல்லி அவர் கைது செஞ்சிருக்காங்க. இப்படி கைது செஞ்ச அந்த குடும்பத்தை வந்து சிறையில அடைச்சிருக்காங்க. இப்ப சவுதி அரேபியால ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட பொருள். அப்படி என்ன நடந்துச்சு, ஏன் அவருக்கு போதைப் பொருள் எங்கிருந்து கிடந்தது, உம்ரா செய்ய வந்தவருக்கான போதைப் பொருள் எப்படி கிடைச்சதுங்கிறதான் அனைவருடைய கேள்வியா இருந்துச்சுங்க. அவரோட நண்பர் வந்து இங்க சவுதி அரேபியா மக்கால வேலை பார்க்கறாரு. அவருக்கு கொடுக்க சொல்றதுக்காண்டி ஒரு சிறிய அளவுல ஒரு பொருளை கொடுத்துருக்காங்க. அது மாத்திரன்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பொருளை அவர் என்னன்னு செக் பண்ணாம அவர் முஸ்தபானுங்கிறவரும் சவுதி அரேபியாக்கு இப்படித்தான் முதல் முறையா வர்றனால அவருக்கு என்னன்னு தெரியாம அந்த பொட்டணத்தை வாங்கிட்டு கொண்டு வந்துட்டாருங்க. அவங்களும் குடும்பத்தோட வந்து நம்ம ஜித்தாவில வந்து இறங்கிட்டாங்க உம்ரா செய்யறதுக்காண்டி. அங்கே சோதனை செய்யல அவரோட அந்த அந்த அவர் நண்பர் கொடுத்த அந்த பார்சல்ல இருந்தது வந்து ஒரு வகையான வலி நிவாரணி மருந்து இருக்குங்க. அது வந்து சவுதி அரேபியால தடை செய்யப்பட்டதா இருக்கு. அது என்னன்னா தடை செய்ய போதைப் பொருளுக்கு உள்ளதாக இருக்கிறதுனால அந்த மாத்திரைகள் வந்து சவுதி அரேபியால தடை செஞ்சிருக்காங்க. அதை கொண்டு வந்தனால அவரும் அந்த குடும்பத்தோட சேர்ந்து கைது செய்து ஜித்தால இருக்கிற ஒரு சிறையில வந்து அடைச்சினா. இது கேரளாவை சேர்ந்த ஜுபைர் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் இதை தெரிஞ்சு அவரு தன்னோட லோக்கல்ல இருக்கிற சட்ட ரீதியான சில முயற்சியை செஞ்சு அந்த குடும்பத்துல இருக்கிற அந்த ஃபேமிலியை மட்டும், பிள்ளைகளும் மனைவியும் குழந்தையும் மட்டும் அவர் அங்கிருந்த அதிகாரிகளுக்கு எடுத்து உரைச்சு அவங்கள மட்டும் நாடுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. வந்து 4.5 மாசம் சிறைவாசத்துக்கு அப்புறம் அவர் வெளியே வந்திருக்காருங்க. வெளியே வந்தாலும் அவர் குற்றமற்றவர் நிரூபிக்கப்பட்டாலுமே அவங்க கவர்மெண்ட் தரத்துல இருந்து அனைத்து கேஸையும் முழுமையா முடியாத வரைக்கும் இவர் சவுதி அரேபியாவை விட்டு வெளியே போகக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால அவரு இங்கதான் இருக்காரு. இப்ப இங்க வந்து சிக்கிக்கிட்டதுனால அவரோட குடும்பம் இங்க ரொம்ப கஷ்டத்துல பாதிக்கப்படுதுங்க. பல நாள் பழகினவர் கொடுத்தாருன்னு ஒரு நம்பிக்கையில சவுதி அரேபியாவோட சட்டத்திட்டங்களை பத்தி தெரியாம அவர் வாங்கிட்டு வந்த ஒரு சிறிய பார்சல்னால தன்னோட குடும்பத்து மூலம் சிறையில பண்ணி சின்ன பிள்ளைகள் தன் மனைவியும் சிறையில இருந்து அவங்களை இப்ப ஊருக்கு அமிச்சு அவரும் இங்க வந்து சிறையில பட்டிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா அந்த பொட்டணத்துல என்ன இருக்குன்னு பார்க்காமலாம். நம்ம மக்களும் அதிகமான மக்கள் வந்து ஊர்ல இருந்து மாத்திரை பயணம் கொண்டு வரீங்க, அதனால வந்து பாதுகாப்பா இருந்துக்கங்க. இந்த வகையான மருந்து வகைகள் சவுதி அரேபியால தடை வச்சிருக்காங்க. மருந்து நம்ம ஊர்ல இருந்து டாக்டர் கொடுத்து விட்டாங்கன்னா அதை வந்து நம்ம கொண்டு வர்றதை வந்து அவாய்ட் பண்ணணும். அப்படியே அதை கொண்டு வந்தாலும் சில மாத்திரைகள் வந்து இவ்வளவுதான் கொண்டு வரணும் ஒரு அளவு இருக்கு. அந்த அளவுக்கு கொண்டு வந்தா அது பரவாயில்ல. அதுக்கு மேல போச்சுனுங்கையில அது வந்து சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கை வரும். சவுதி அரேபியா பொறுத்த அளவுக்கு, கல்ஃபை பொறுத்த அளவுக்கு போதைப் பொருளுக்கு வந்து அதிகமான நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியா இருக்கிறதுனால இந்த ஒரு சிறிய தவறு வந்து ஒருத்தரோட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அளவு இருக்கு. அதனால மக்களே, யார் என்ன பொருள் கொடுத்தாலும் சரி அது என்ன ஏதுன்னு பார்க்காம கொண்டு வராதீங்க. அதனால நம்ம வாழ்க்கை அளவுக்கு கூடிய ஒரு சூழ்நிலை வரும். மேலும் இது போல சவுதி அரேபியாவை பத்தி அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.